வணக்கம் விஎன் ஃபேமிலி. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய 19வது நாளுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்னோடய டே பார்த்தீங்க அப்படின்னா 4:40 ஸ்டார்ட் ஆச்சு. 4:30 அலாரம் வச்சேன். ஆனால் எப்பவும் போல் எல்லோரும் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு தூங்குவோம்ல, அதே பழக்கம் தான் எனக்கும். 4:40 தான் எந்திரிச்சேன். நிலா குட்டியும் நம்ம எந்திரிக்கலையே சேர்ந்து எந்திரிச்சிடுறாங்க. சத்தம் கேட்டால் போதும், அப்படியே பின்னாடியே வர்றதான் வேலை. நேற்று ரூமுக்குள்ளே வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு பொருத்திருந்தேன், அதனால வந்து பின்னாடி வரல. இன்றைக்கி வந்துட்டாங்க மேடம், பின்னாடியே கைக்குள்ளேயும் கால்குள்ளேயும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக வந்து ஒரே வேண்டுதலை வச்சுக்கோங்க. 21 நாளா இல்லை 48 நாளான்னு சொல்லிட்டு விரதத்தை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் வேண்டி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கான டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட பூஜை ரூம் வந்து நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம விளக்கு ஏற்றுறோம்ல, அந்த எண்ணெயில் பச்சை கற்பூரம், தசாங்கம் பொடின்னு சொல்லுவாங்க. தசாங்கத்தில் சாம்பிராணி ஏற்றுறவங்களாம் இருக்காங்க நிறையா பேர். தசாங்கம்ங்கிறது நம்மளோட நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த பொடியை நீங்கள் மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் வச்சுட்டு அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுனீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். நன்றி.